வாயில வச்சு செய்ய சொல்கிறாருக்கா, அடி தொண்டை வரைக்கும் விட்றாருக்கா, ரெண்டு பிள்ளைங்க ஆயிட்டு எனக்கு இப்படியே செய்ய சொல்கிறாருக்கா, அதிகமாக என் வாழ்க்கையில் அவர் இப்படி மட்டும்தான் வாயில தான் செய்ய சொல்கிறாருக்கா, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி ரொம்ப வேதனையோடு பேசியிருக்காங்க. எல்லாரும் உனக்கு இந்த கமெண்ட் தான் வருமா அப்படிம்பீங்க. அப்படி என்னடி அருவருப்பாக படிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ பார்க்காதீங்க, போயிருங்க, கமெண்ட் போட வேண்டாம். அந்த பொண்ணோட வேதனை அதை சொல்ல முடியல, பெத்த தாய்கிட்டையும் தோழிக்கிட்டையும் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாத பிரச்சனையை என்கிட்ட வந்து சொல்கிறாங்கன்னா என்னை எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு நினச்சி பாருங்க. அட பைத்தியக்கார பூ மோனே, அந்த மாதிரி போய் தொண்டை வரைக்கும் விட்றோன்னா உங்கள் அம்மா தொண்டையில் போய் விடு, வாயில் விடு. பொண்டாட்டி வரதட்சணை போட்டு தனிக்கு அந்த பொண்ணு வரதட்சணை கொடுத்தா கட்டிட்டு போயிருக்கு, டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்களே. வரதட்சணை போட்டு கட்டிட்டு போய் ரெண்டு பிள்ளை பெற்று அவள் வந்து பிள்ளையும் வளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வெளில வேலைக்கும் போயிட்டு வந்து உனக்கு ஆதரவாக நிற்கிறா எல்லா இடத்துலையும். அவளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, முடியுதா முடியலையா, சரி அதெல்லாம் விடு. அந்த பொண்ணுக்கு தொண்டையில் கட்டி வந்திருக்குங்களாமா, அடி தொண்டை வரைக்கும் விட்டு அதை குடி அதை குடின்னு சொல்கிறாராம்மா. நீ குடிப்பியா? இந்த மாட்டுக்கெல்லாம் அந்த மாதிரி வரும், ஆட்டுக்கெல்லாம் நாய்க்கெல்லாம் அந்த மாதிரி வரும் வெள்ளையா, அதை எடுத்துகிட்டு உன் வாயில் ஊற்றுனா நீ குடிப்பியா? நான் கேட்குறேன். எல்லாம் அந்த ஃபாரின் படத்தை பார்த்துட்டு பண்ணுற வேலை. அவங்க ஏன் பொண்டாட்டிக்கிட்ட செய்யணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் அம்மா கிட்ட செய்யுங்களேன், உன் அக்கா தங்கச்சிக்கிட்ட செய் மக்களே. எல்லாருக்கிட்டையும் வாய் இருக்குல்ல, கட்டின பொண்டாட்டி தானே, அவளும் மனுஷி தானே. நீயும் 10 மாதம் அவளும் 10 மாதம். அவள் பாரு வரதட்சணை கொண்டு வந்து உன்னை கல்யாணம் பண்ணி உனக்கு ரெண்டு புள்ள பெற்று அவளும் வேலைக்கு போயிட்டு இருக்கா, பிள்ளை ஒன்றையும் காலைல கிளப்பி விட்டு சாப்பாடு கட்டி. இதை விட ஒரு விஷயத்த ஷேர் பாதி எடுத்துக்க முடியுமா யாராலையாவது? என்ன அந்த பொண்ணுக்கு போய் நீ அடி தொண்டை வரைக்கும் விடுறதுக்கு என்ன தொண்டை உனக்கு என்ன காவாயா? இல்லை தொண்டை காவாயா? உனக்கு மனித நேயமே இல்லையா? இல்லை மிருகமா நீனு? வாயிலே தான் செய்யணுமா? அந்த படத்தை பார்த்துட்டு வாயிலே தான் செய்ய. வாய் அதுக்கு நான் கொடுத்துருக்கேன் ஆண்டவன்? மந்திரம் சொல்ல கொடுக்கல, சாப்பிட்றதுக்கு சொல்லி கொடுக்கல, பேசுறதுக்கு சொல்ல, நல்லதுக்காகலாம் அந்த வாய் கொடுக்கலையே. நீ தொண்டை வரைக்கும் விடுறதுக்கு தான் வாய் கொடுத்துருக்க. அட போடா.